வணக்கம் கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் பெருமான் அருளால் கடகராசி நேயர்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு அனைத்தும் நிறைந்த செல்வம், வீடு வாசல் அனைத்தையும் விநாயகர் பெருமான் செல்வ கணபதி பகவான் அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திரையோதசி திதி, அமிர்த யோகம், இன்று அஸ்வின் நட்சத்திரம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீனராசி குழந்தைகளாக இருப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் கடகராசி ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். ஜீவனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். மூன்றாம் இடத்தில் கேது, நான்கில் சூரியன் நீச்சம் பெற்று உள்ளார். ஐந்தாம் இடத்தில் புதன், ஆறில் சூ ஆறில் சுக்கிரன், எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து சனி கடகராசி நேயர்களுக்கு. அடுத்து ஒன்பதாம் இடத்தில் ராகுவோடு சந்திரன், பதினோராம் இடத்தில் குரு பகவான். சனி ஒருபுறம் கொடுத்து சனி ஒரு ஒருபுறம் கெடுத்து கொண்டிருக்கிறார், குரு ஒருபுறம் தந்து கொண்டிருக்கிறார். இந்த கிரகங்கள் இப்படி மாறி மாறி ஒருவருக்கு பிரச்சனைகளை கொடுத்தால் மனிதன் என்ன செய்வான்? ஆனால் குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏறக்குறைய ஒரு வருட காலம் மீண்டும் பதினோரு ஆண்டுகளுக்கு தேவையான வளர்ச்சிகளை கொடுப்பார் கடகராசி நேயர்களுக்கு. நான் நிறைய பேர்களை கடகராசி நேயர்களை பார்த்திருக்கிறேன். அவரவர்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் சில பேர்கள் கஷ்டப்படுவார்கள். ஆனால் குரு பதினோராம் இடத்தில் வந்திருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி. மூதாதையர்கள் தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி அப்பாவோட வகையான தாத்தா பாட்டி ராகு ராகு என்பவர் அப்பா பெத்த தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி அந்த ஒரு நிலம், வீடு, வாசல் ஒரு சிலருக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். அடுத்து புனர்பூசம், பூசம், ஆயில் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலையில் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ஜெயிக்க பிறந்தவர்கள் கடகராசினியர்கள் ரொம்ப சாதுவா இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு விஸ்வரூபம் எடுப்பாங்க. அந்நியன் உள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். கடகராசி கிட்ட பார்த்தீங்கன்னா அந்நியன் பாதி அம்பி பாதி நிச்சயம் இது. அது அதுல யார் அம்பியை பார்க்குறாங்களோ யாரு அந்நியனை பார்க்குறாங்களோ அது அவர்களை சந்திப்பவர்களுக்கு அது இருக்கும். வணக்கம், வாழ்க.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம.
வணக்கம்.
குருவே துணை.
கடகராசி நேயர், புனர்பூச நட்சத்திரம். அவருக்கு வந்து கேது தசை நடக்குதுங்க. இவர் வந்து சென்னையிலேருந்து தள்ளி ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி பூந்தமல்லிக்கு அருகில் இருக்கிற திருமழிசை என்ற இடத்துல இவருடைய சொந்த இடம் ஒன்று இருக்குங்க. இந்த இடத்துல இவர் போய் பார்த்து அதெல்லாம் சரி பண்ணி வீடு கட்டலான்னு போகும்போது பூச நட்சத்திரம், புனர்பூச புனர்பூச நட்சத்திரம், கேது தசை.
கடகராசி பூச நட்சத்திரம். ஓகே ஓகே ம்
அவர் இடத்த போய் பார்த்து வீடு கட்டலான்னு போகும்போது இன்னொருத்தர் வீடு கட்டி அதில் இருக்கா சார். அப்படியே அவர் வயிற்றுச்சலோட வந்து மருத்துவமனையில் படுத்துட்டாரு. தன்னுடைய சொத்தை இன்னொருத்த அனுபவிக்கிறான்னும் போது எவ்வளோ ஒரு மனத்த மன கஷ்டத்தோடு இருக்கும். அந்த துரோகத்தை எப்படி செய்கிறாங்க சார்? இது எந்த வகையில் அவங்களுக்கு கர்மா போய் சேரும்? நம்முடைய கஷ்டத்தெல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க, அவங்க அவங்க பண்
உங்க கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கல, உங்க சந்தோஷத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க.
ஆ எங்களுடைய சந்தோஷத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேயர் சொல்லியிருக்காருங்க.
அதனால நீங்க கஷ்டப்படுறீங்க. ம் நிச்சயம். இந்த ராசி நேயருக்கு நான், அதாவது அண்ணன் சொன்ன ராசி நேயருக்கு கடகராசி புனர்பூச நட்சத்திரம்.
ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு கேது திசை நடக்குதுன்றாங்க. கண்டிப்பாக அவருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கெட்டு போயிருக்கும். செவ்வாய் எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல அவங்க லக்னத்திலிருந்து சுய ஜாதகத்தில் அது கெட்டு போனாதான் இந்த மாதிரி நிலம் வீடு நிலம் வீடு பிரச்சனைகள் வரும். செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கலாம். நீச்சம் பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொத்து இருக்கும், ஆனால் லிட்டிகேஷனாகவே இருக்கும், ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும். இதில் என்ன, எப்படி இந்த இந்த இதற்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் செஞ்சால் சரியாயிடுமா? அஷ்டமத்து சனி ரெண்டரை வருஷம் வருகிற ஜனவரி புது வருடம் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சனி பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் விலகுகிறார். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். அஷ்டமத்து சனியின் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இப்பொழுது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் வந்து குரு பகவானை வழிபட வேண்டும். கடகராசியில் தான் குரு குரு பகவான் உச்சம் பெறுகிறார். லாபஸ்தானத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து உள்ளார். ஆறு மாதங்கள் வந்து உள்ள ஆறு மாதம் ஆயிருக்கு. ஆறு மாதத்துல நிறைய பேர்களுக்கு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு, பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு, கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு குரு பகவான் வந்ததிலிருந்து. இப்போ அடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய ஆறு மாதம், அதன் பிறகு விரயஸ்தானத்தில் குரு வருகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் குரு வருகிறார். அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சாம் மாதம் மேலே. அப்போ நீங்கள் அந்த செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அரளிப்பூ, முழுத்தோரை பருப்பு, செவ்வாய் தான் வீட்டுக்கு அதிபதி, நிலம் பூமிக்கு அதிபதி அதுதான். கூட பிறந்தவங்க மூலயமா உங்களுக்கு வந்து சிக்கல் வருதுன்னா அதுக்கு செவ்வாய் தான் காரணமாக இருக்கும். அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கும். அது வந்து காரணம் அதுதான். இல்லை வந்து கொஞ்சம் கூட பச்சா பச்சாபாவம் பார்க்காம இது மாதிரி துரோகம். இவர் சொந்த வீடு சொந்த காசை போட்டு இவர் இடம் வாங்கி வச்சிருக்காரு. அவருடைய அவருக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் ஏதாவது உதவி ஆகும்னு சொல்லி அந்த இடத்துல இவர் போகாததுனால வேற ஒருத்தன் ரெண்டாவதாக ரிஜிஸ்டர் பண்ணி அதை வந்து அதில் வந்து அவன் வீடை கட்டி கொடுத்துன்னு போயிட்டான். இவரால் ஒன்றுமே செய்ய முடியல. காவல்துறையில் போனால் காவல்துறையில் போனால் சட்டப்படி நீங்கள் பார்த்துங்க, கோர்ட்டில் போங்கன்ட்டு. இப்போ பாருங்கள், மிகப்பெரிய மன உளைச்சல் அவருக்கு. செவ்வாய் பகவானை வழி வழிபடுங்கள். அதாவது தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் நிச்சயம் ஒரு நாள் வெல்லும் என்று சொல்வார்கள, அதுக்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுங்கள், சூரசம்ஹாரம் நிச்சயம் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது, செவ்வாய் கிரகத்தை வழிபடுவது, புனர்பூச நட்சத்திரம் நீங்கள் குரு பகவானை வழிபடுவது, தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டிருந்தால் நல்லது நடக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் நீங்கள் எந்த இடத்து பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்து பிரச்சனையை ஒரு அந்த அந்த டாக்குமெண்ட்டை ஒரு ஜெராக்ஸ் மேலு அந்த அட்ரஸ் மட்டும் ஜெராக்ஸ் எடுத்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதத்தை வச்சுட்டு வேண்டிக்கிங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இங்கே காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கத்தீஸ்வரர் கோடு கோயில் இருக்குது. நிலம், வீடு அல்லது திருமண வாழ்க்கையில் விவாகரத்து கோர்ட்டில் இருக்குன்னா, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள் இருக்குதுன்னா, கடன் சம்பந்தமாக கோர்ட்டில் கேஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா அந்த வழக்கத்தீஸ்வரர் பெருமாளை சிவபெருமானை வழிபடுங்கள். அபிஷேகம் நடக்கும், அந்த அபிஷேகத்தில் ஒரு பால் வாங்கி கொடுங்க. அதே நேரம் வெளியே போய் இல்லாத குழந்தைகளுக்கும் ஒரு நாலஞ்சு கவர் பால் வாங்கி கொடுங்க, இல்லை நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க. தோஷம் விலகும், நல்ல மாற்றம் உண்டாகும். இதுதான் பரிகாரம். பரிகாரம்னா ஒரு தந்திரமோ மாயமோ ரகசியமெல்லாம் எதுவுமே கிடையாது. கடவுளை வழிபட்டு நான் இப்படி நொந்து போயிருக்கேன், நீதிபதிகிட்ட எப்படி கேட்போம், சார் இது மாதிரி மோசடி பண்ணிட்டாங்க சார், இது எல்லாம் எனக்கு எனக்கு உண்டான எல்லா தஸ்தாவேஜுகளும் கரெக்டாக இருக்குது, டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் இது பண்ணிக்க, ஆனால் அதுக்குண்டான நியாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த நேரம் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய நேரம். அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்பார்கள். அதாவது குரு பலவிதமான நன்மைகளை கடகராசினியர்களுக்கு கொடுத்து வந்தாலும் அதில் சுயஜாதகம் பாதித்தவர்களுக்கு நிச்சயமாக நிச்சயமாக சுய சுயஜாதகம் பாதித்தவர்கள், அதுவும் இந்த நேயர் சிம்ம லக்னம் என்று சொல்லி உள்ளார். சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயம் இருக்கு. அப்படி இவருக்கு வரலன்னா ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். அதனால கடவுள் இந்த ஹெல்த் இஷ்யூவை மாற்றி இதை கொடுத்துருக்காரு. செவ்வாய் பகவானை தொடர்ச்சியாக வழிபடுங்கள், வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு ஜாதகத்தில் வந்து பிளானட்லாம் நல்லபடியான இடத்துல இல்லை. எட்டில் இந்த கிரகங்கள்லாம் இருக்குது, ஆறில் இருக்குது, மொத்தம் எட்டு ஆறு பன்னெண்டுல தான் கிரகங்கள்லாம் இருக்குது. இந்த ஜாதகத்தை பார்த்து எல்லாருமே இது நல்லா இல்லை, இவன் நல்லா இருக்க மாட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவன் பிரமாதமாக இருக்கிறான். இதில் என்ன சார் சூட்சமம்? ஏன்னா ஏழு எட்டில் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சுப கிரகங்கள்லாமே ஒரு கிரக ஜாதகம் இருக்குது. அவனை பார்த்தா அருமையாக இருப்பான்றாங்க. ஆனால் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் கீழ் நிலையில் இருக்கான். இந்த ஜாதகத்தை பார்த்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்க மாட்டான், எப்படி இருக்க போறான்னு தெரியலன்னா அவன் பெரிய மாளிகையில் இருக்கான். இது என்ன சார் வித்தியாசம்?
ஏழு
ஏன்னா கெட்ட ஜாதகம்னு சொல்றதெல்லாம் நல்லா இருக்குது, நல்ல ஜாதகம் சொல்றதெல்லாம் கீழே இருக்கு.
ஏழு உங்கள் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் குரு இருந்தாலோ சூரியன் இருந்தாலோ திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதாவது கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருக்கும், தாம்பத்திய உறவில் பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூ எதாவது இருக்கும். ரொம்ப அன்பாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வறுமையில் கஷ்டப்படுவாங்க, கடன் இருக்கும், அப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். நானும் அதை இது வந்து ஒரு புரியாத புதிர். ஜோதிடம் என்பது ஒரு தெய்வ ரகசியம், தெய்வ மொழி, தெய்வ பாஷை. அது ஜோதிடம் என்பது. இதை வந்து ஓரளவுக்கு தான் கணிக்க முடியுமே தவிர நான் நானும் இது போ இது போல முரண்பட்ட ஜாதகங்களை பார்த்துருக்கேன். ஜாதகம் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எப்படியோ இருக்கும். அவன் பார்த்தா அவங்க கீழே ஒரு நூறு பேர் வேலை செய்வாங்க, பெரிய குவாரிக்கு சொந்தக்காராக இல்லை பெரிய ஓனராக இருப்பாங்க, பார்த்துருக்கேன். இதற்கு காரணம் தசாநாதன் முக்கியமுங்க. ஒரு ஜாதகத்தில் தசா தான் ஒருத்தரை தூக்கி கொடுக்கும். இன்னொன்று பூர்வ ஜென்ம கர்மா. அதுக்கு தான் வந்து நம்ம வந்து பாவங்கள் செய்ய செய்யாதீங்க. கர்மா இருக்கிறது. கர்மான்றவர் யாருன்னா உலகத்திலேயே சிவபெருமான். அந்த வானம் வந்து அந்த கண், பிக் பாஸோட கண் இருக்குது இல்லையா, சிவபெருமானோட கண்ணு வானம்தான். அந்த வானம் ஒரு மனிதன் தெரியாமல் செய்யும் தவறுக்கும் தெரிந்து செய்யும் தவறுக்கும் மறைமுகமாக நீங்க இரும்பு திரை போட்டு அதுக்கு அதுக்கு கீழே நீங்க வந்து வெளியே யாரும் பார்க்கலன்னு தப்பு செஞ்சாலும் அந்த தப்புலாம் பதிவு செய்யும். அதன் மூலமாக தான் அது இருக்கும். அவருக்கு தசை நல்ல வலிமையாக இருந்தால் நிச்சயம் யாராக இருந்தாலும் பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம். ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, ஜென்ம குரு, ஜென்ம ரா ஜென்ம ராகு, ஜென்ம கேது அப்படின்னு வந்து நேரங்கள் விரையாதிபதி திசை, பாதகாதிபதி திசை, மாரகாதிபதி திசை நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக, அந்த தசைக்குண்டான கிரகம் வலுவான இடத்தில் இருந்து தசை நடந்தால் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுதான் அதுதான் சூட்சமம். இதில் சில சமயம்லாம் இப்போ சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி போன மாதம் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்தாங்க சென்னைக்கு. சென்னை அழிஞ்சிரும் கிழிஞ்சிரும் என்னென்னமோ சொன்னாங்க. பத்து நாள் பலத்த மழைனாங்க, ஒரே நாளில் ஓடி போயிடுச்சு. அது மாதிரி அதாவது அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக உலகமே கவனிக்கக்கூடிய நிலையில் விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் அது அதில் சில பிழைகள் நடக்குது இல்லையா. ஒரே நாளில் தண்ணி மழை நின்று போச்சு. அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் என்பது ஒரு ஜோதிடர் நல்ல என்னை என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு என்கிட்ட வரும் பொழுது நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், தெய்வத்தை தெய்வ பரிகாரங்கள். சில பேர் பரிகாரம்னா தப்பா நினைச்சுக்கிறாங்க. தெய்வத்தின் பாதத்தை பார்த்து சரணடைந்து தீபம் ஏற்றி வழிபடுவதுதான் பரிகாரம். இதுக்கு மேல வந்து எனக்கு பத்து லட்சம் கொடு, நான் இந்த பூஜை பண்றேன், ஒண்ணுமெல்லாம் பண்றேன் உன்னுடைய பிரச்சனைய அப்படின்னா அவர்களுக்கு ஏதோ நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அது ஆனா கொடுக்குறவங்களுக்கு இன்னும் கெட்ட நேரம் தான் இருக்கும். உங்க ஜாதகத்துல நேரம் மாறினா எல்லாம் நல்லா நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
இப்போ ஒரு கடகராசி நேருங்க, அவருக்கு அஷ்டம சனி நடக்குது. அந்த நேரத்தில் வந்து வீடு விற்பனைக்கு வந்துடுச்சு. ஒருத்தர் சொல்லிட்டாரு, சார் உங்களுக்கு குரு பதினொன்றில் வந்துடுச்சு, லாபம் லாபாதிபதி வந்து பதினொன்றில் வந்துட்டாரு, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, என் கண் எதிர்க்கவே என்னுடைய க பொருள் கைப்பொருள் கையை விட்டு நழுவுது, எனக்கு தெரியுது, ஆனால் தடுக்கவே முடியல. இது என்ன வகை கிரக கர்மா? நம்ம சொத்து நம்மளை விட்டு அப்படியே போயினே இருக்குது, அதை தடுக்க முடியலன்றார்.
அவர் வந்து மனம் நொந்து பேசினாரு. அது நடக்கும். அது அஷ்டம சனின்னும் போது அஷ்டம சனி என்ன செய்யும்? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார வைக்கும், கடன் வாங்க வைக்கும், கணவன் மனைவி உறவு பிரச்சனை வரும், கூட பிறந்தவங்கெல்லாம் பாசமாக இருப்பாங்க, திடீர்னு பகையாக்கும், நண்பர்கள் சின்ன வயசுலேருந்து ஸ்கூலில் ஒன்றா படிச்சிருப்பீங்க, பகையாக உருவாக்கும், கடன் வாங்கி வச்சு அவமானத்தை படுத்தும், கடனை கொடுத்து நீங்கள் கடனை இன்னொருக்கு கொடுத்து அது மூலமாக வட்டி வரும் சொல்லி எதிர்பார்த்து அந்த கடன் அவங்க திருப்பி தராமல் அதில் ஒரு பிரச்சனை வந்து அவன் அவனுக்கு அவனுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்மியாக கொடுத்தா அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து நிற்பான், கடன் கொடுத்தவங்க நின்று இருப்பாங்க. நான் இதை நேரடியாக பார்த்துருக்கேன். அதெல்லாம் என்னங்க
உண்மையான விஷயம், நம்மளோட நேரில் சந்திச்சிருக்காங்க.
நான் பார்த்துருக்கேன், அதெல்லாம் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கலாம். அது மாதிரி நேரம் தான் அஷ்டமத்து சனி. அதனால சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கடகராசி நேயர்களுக்கு விடுதலை வரப்போகிறது, விரைவில் விடுதலை, சனி பகவான் மூலமாக விடுதலை. உங்களுக்கு பதவி உயர்வு வரப்போகுது, சம்பள உயர்வு வரப்போகுது, நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் ஒன்று சேருவார்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனி பகவான் ஒவ்வொரு ஜாதகத்திலும் சனி பகவான் அவரை வழிபடுவதன் மூலமாக தர்ம தர்மாதிபதி அவர், அவர் தர்ம அதாவது தர்மத்தின் தலைவன் அவர், அவர் நீதிபதி அவர். அதனால அவரை வழிபடும் பொழுது என்னுடைய மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை, அவங்க நல்லா இருக்கணும், எனக்கும் என் ம கணவனுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு, அது சண்டை தீர்ந்து எங்களுக்குள்ள ஒரு ஒரு பாண்டிங், ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கணும். எல்லாத்துக்குமே எனக்கு கடன் விலகணும், எனக்கு நோய் இருக்கு, ரொம்ப நாளாக நோய் இருக்கு, திடீர்னு நல்லா இருந்தேன், ஐம்பத்தெட்டு வயசாச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல வலிக்குது, டாக்டர்கிட்ட போய் பார்த்தா உனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குதுன்றாங்க. என் வாழ்க்கை எப்படி போகுமோ தெரியாது. சனீஸ்வர பகவானுக்கு எழுதி போய் ஏற்றி வழிபடுங்க. சனி ஸ்லோகங்கள் சொல்லுங்கள், சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள், சனி ஸ்லோகங்கள் சொல்லுங்கள்.
திருநள்ளாருக்கு முடிந்தால் ஒரு முறை சென்று வாருங்கள். அப்படி செல்லவில்லை, செல்ல இயலவில்லை என்றால் இங்கிருக்கும் நீங்கள் நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் சுற்றியிருக்கும் கோயிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது மாற்றம் உண்டாகும். சனி தோஷம் இருக்கும்போது ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், நோய் வராது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குரு பகவானை வழிபடுங்கள், குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடகராசினியர்களுக்கு பெரும்பாலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய நேரம் பதினோராம் இடத்தில் குரு பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான் இப்பொழுது பதினோராம் இடத்தில் வந்திருக்கிறார். பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் வரும் பொழுது அந்த அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த எந்த வீட்டில் இருக்கார் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வீட்டில் இருக்காரு. கல்யாணமாகாதவர்களுக்கு கல்யாண பாக்கியத்தை, திருமண பாக்கியத்தை கொடுக்கும். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமண வாழ் மறுமண வாழ்க்கை கொடுக்கும், நல்ல வேலை கொடுக்கும். சுக்கிரன் செல்வத்தின் அதிபதி, செல்வ வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்த கடைசி
அடுத்து நான் ஆயில நட்சத்திரங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண் சொல்றாங்க. ஆயில நட்சத்திரத்தை பிறந்தது என்னுடைய குற்றமா? ஆனா என்னுடைய கணவர் வந்து கடகராசி பூச நட்சத்திரம், எங்க இருவருக்குமே ஆக மாட்டேங்குது இந்த ஒரு ரெண்டரை வருஷ காலமா. இது அஷ்டம சனி வந்ததுல இருந்தா இல்ல இந்த ஒரே ராசியில இருவரும் திருமணம் செஞ்சது தப்புங்களா? ஏன்னா என்னுடைய நட்சத்திரம் வந்து ஆயில்யம், அவருக்கு பூசங்க.
அது ஆயில்யம் பூசம், அது ரஜ்ஜி தட்டலை, அதனால திருமணம் செய்யலாம். இருந்தாலும் ஒரே ராசியில பெரும்பாலும் திருமணம் செய்யக்கூடாது. இப்படி சேர்ந்தாங்கன்னா என்ன, ஏன் செய்யக்கூடாது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வந்தாலும் ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் சேர்த்து அடிக்கும். ஒருத்தர் மட்டும் மாட்ட மாட்டாங்க, குடும்பமே மாட்டோம் கஷ்டங்கள்ல, கடன்ல மாட்டோம், நிம்மதி இழக்க செய்யும், அவமானத்தை கொடுக்கும். அதனால வந்து பெரும்பாலும் அப்படி இரு அப்படி ஒரே ராசியில கட்டுறது வந்து அதே மாதிரி நல்லது நடந்தாலும் இரட்டிப்பாக வீடு மேல வீடு, யோகம் மேல யோகம், செல்வம் கொட்டு கொட்டு கொட்டும். அது நல்லது நல்ல இடத்துல இருக்கும் பொழுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆயில நட்சத்திரம். யாரோட நட்சத்திரம் ஆயில்யம்? புதன் பகவான். உலகத்துக்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய பரமாத்மா புதன் பகவானின் நட்சத்திரம் அது. அப்ப எப்படி அது தோஷமாகும்? அது அந்த காலத்துல யாருக்கோ ஒருவருக்கு ஆயில் நட்சத்திரம் சேர்ந்த ஒரு பெண்மணி திருமணம் செஞ்சு வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க, இல்லை ஏதாவது நஷ்டம் ஆயிருக்கும். அதை வச்சு ஆயில் நட்சத்திரம் பொண்ணு கட்டினாம்பா ஒரே பாதிப்பா. ஆயில் நட்சத்திரம் பவித்திரமான புனிதமான நட்சத்திரம். பொன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த ஆயில் நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அதனால ஆயில் நட்சத்திரம் சொல்லி அவமானப்படுத்தாதீங்க, நீங்க தான் அசிங்கப்படுவீங்க. யாரு பண்றாங்களோ அவங்களுக்கு தான் தோஷம் வரும். அதனால் நீங்க ஆயில நட்சத்திரம் என்பது தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வேண்டாம். நீங்க புரிய வைங்க. கடகராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு எதுக்கு எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்க, ரொம்ப அமைதியா இருப்பாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணா அடுத்தவங்க பாதிப்பாங்க. ஆனால் உங்களிடம் நேர்மை, தன்மை, பொறுமை, அமைதி இருக்க வேண்டும். அது நேரம் கெட்டு போயிருக்கும் போது நேரம் தான் ஜெயிக்கும், மனுஷன் ஜெயிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப நேரம் கெட்டு போயிருக்கு. சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கார்.
புரியுதுங்களா? இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருக்காரு. நான்காம் இடத்தில் தனாதிபதி நீச்சம் பெற்று உள்ளார். ஐந்தாம் இடத்தில் விரயஸ்தானாதிபதி புதன் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில். பிள்ளைகள் மூலம் சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது ஏற்படாமல் இருக்க மகாவிஷ்ணு பெருமாளுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். அடுத்து சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில், ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான். அடுத்து ஏழாம் இடத்தில் கடகராசிக்கு குரு பார்வை உள்ளது. இப்போ கடகராசினர்களுக்கு நிறைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளியே மாட்டின்ற அவுட்ஸ்டாண்டிங் பணம், நீங்கள் வட்டிக்கு யாராவது கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் எல்லாமே திரும்பி வரும். வளர்ச்சி நல்லா இருக்கும். ரொம்ப கவனம் வேணும். கடகராசினியர்கள் மிக மிக கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை அடுத்து காயை நக நகர்த்துங்க. ஏன்னா அடுத்து விரைய குரு வரார், அடுத்து அடுத்து ஜென்ம குரு வரார். இரண்டு வருஷம், இந்த ரெண்டு வருஷம் வந்து மிகப்பெரிய போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அப்போ கடனை வாங்காதீங்க, ரொம்ப பிளான் பண்ணி செய்யுங்க. ரொம்ப எது செஞ்சாலும் திட்டம் போட்டு செய்யுங்க. திட்டம் போட்டு நாலுக்கு நாலு பேர் தெரிஞ்சவங்க உங்களுக்கு நல்லது, உண்மையிலேயே நல்லது உங்களுக்கு செய்கிறவங்க யார் இருக்காங்களோ அவங்களுடைய அவங்களுடைய ஆலோசனை பெற்று செய்யுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது. திடீர்னு அதை அனுபவிக்கும் போது தான் அது ஒரு அனுபவமாக நமக்கு பதிவாகுமே தவிர ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து எல்லாருமே தப்பு செய்ய தேடிடும். கடகராசினியர்கள் கவனமாக இருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் ஒன்று உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு குரு பகவான் புதன் பகவானை பார்த்து கொண்டிருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகும். கடகராசினியர்களுக்கு உத்தியோக அரசாங்க வேலை கிடைக்க சூரிய பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் தீபம் ஏற்றி, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கடகராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா சந்தோஷமும் உண்டாக சிவபெருமான் அருளாலும் பரமாத்மாவின் அருள் அருளாலும் அன்னை பராசக்தியின் அருளாலும் காளிகாம்பாள் அருளாலும் அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள், சந்தோஷங்கள், நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். எங்கள் பதிவு பிடித்திருந்தால் நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவுக்கும் அன்பிற்கும் நன்றி. எங்கள் பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வாழ்க, வணக்கம்.
அனைத்து கடகராசி நேயர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். கடகராசி நேயர்கள் அனைவரும் உங்களால் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். இந்த தாரக மந்திரத்தோடு இந்த பதிவை பார்க்குற அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. ஒவ்வொருவரும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லுங்க, அதை நாங்கள் தாரக மந்திரமாக எடு எடுத்து உங்களுக்காகவே நாங்கள் சொல்கிறோம். அடுத்து இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் சொல்லுங்க. எங்களுடைய பதிவு எத்தகைய முறையில் உங்களை ரீச் ஆகுதுன்னு சொல்லுங்க. அதை நான் அதுபடி திரும்பவும் எங்களை புதுப்பிச்சிக்க நாங்கள் விரும்புகிறோம். நன்றி, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
அண்ணன் வந்து மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. அதே போல் சொல்கிறாரு. எல்லோரும் நல்லா இருக்கணும். வாழ்க வாழ்க, வணக்கம்.